வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது லக்கணத்துக்கு எட்டாம் இடம் புதையல் ஸ்தானம் அப்படின்னு இப்போது மூன்றாம் இடத்துக்கு பார்த்துருக்கோம், ஆறாம் இடத்துக்கு பார்த்துருக்கோம். அதாவது இந்த யோகங்கள் எங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த பதிவோட சாராம்சம். பார்ப்போங்க. முதல்ல இந்த எட்டாம் இடத்தோட காரகத்துவம் என்னன்னு பார்ப்போம். அது எந்த லக்கணமானாலும் இருக்கலாம். எட்டாம் இடத்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த எட்டாம் இடத்துல தான் நம்மளோட யோகங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதாவது வந்து இதுக்கு உதாரணம் நான் சொல்கிறேன். முதல்ல விஷயத்துக்கு விஷயத்தை விஷயம் என்னன்றதை சொல்லிடுறேன். இந்த எட்டாம் இடத்து அதிபதியோட திசையிலேயோ புத்தியிலேயோ அல்லது எட்டாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தோட திசையிலேயோ புத்தியில தான் ஒரு மனுஷன் திடீர் யோகத்தை சந்திப்பான். இல்லை ஒரு ஜாதகர் திடீர் யோகத்தை சந்திக்கிறது இந்த எட்டாம் இடத்து அதிபதியின் திசா புத்தியில் தான், அல்லது எட்டாம் இடத்துல அமர்ந்த கிரகத்தோட திசா புத்தியில் தான் யோகத்தை அனுபவிப்பாங்க. அதை நம்ம பாதகத்துக்குள்ளே போகலை, அதாவது வந்து பாதிப்புக்குள்ளே போகல. நம்ம நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே யோகத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அதில் பல பாதிப்புகள் இருந்தாலுமே கூட யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதே மாதிரி முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். இந்த எட்டாம் இடத்துல ஒரு பலம் பெற்ற கிரகம் இருந்தால் என்ன பயப்படுவாங்க எல்லோரும், ஐயோ ஆயில் ஏதாச்சும் பங்கம் வந்துருமோ அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு கிரகம் எட்டாம் இடத்துல வலுப்பெற்று உக்காந்தா தீர்க்க ஆயுள் உண்டு. அதனால் பயப்படவே தேவையில்லை. ஒரு மனிதனோட ஆயுளை தீர்மானிக்கிறது எட்டாம் இடம் மட்டும் இல்லை, அதுக்கு இன்னும் நாலஞ்சு இடங்கள்லாம் இருக்குது. எட்டாம் இடம் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சிடாது. எட்டாம் இடத்துல கண்ணுக்கு புலப்படாத மனிதனுக்கு மனிதனை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் ஒளிஞ்சு கிடக்கு. பொதுவாகவே ஒரு விஷயம் பாருங்க, மறைவு மறைவு ஸ்தானத்தில் தான் ஒரு மனிதனோட வளர்ச்சியே இருக்குது. அவன் வளர்ச்சி உண்டாக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். உதாரணத்துக்கு நம்ம காலச்சக்கரத்துக்கு எடுத்துங்க. இது முதல்ல உதாரணத்தை சொல்லிடுறேன். காலச்சக்கரத்தை எடுத்துங்க. காலச்சக்கரத்துக்கு மேச முதல் வீடு, எட்டாம் வீடு விருச்சிகம். காலச்சக்கரத்தில் என்ன சொல்கிறாங்க ஜோதிட ரீதியாக? எட்டாம் இடம் மர்மஸ்தானம். ஒரு மனிதனுக்கோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ எட்டாம் இடம், அதாவது வந்து இனவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் எட்டாம் இடம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாங்க ஜோதிடத்துலேயும் சரி காலச்சக்கரத்துலேயும். எட்டாம் இடங்கிறது ஆணுக்கு இருந்த ஆணா பெண்ணா மர்மஸ்தானம். அதை வந்து மறைவான உடல் உறுப்புகளில் மறைவாக இருக்கிற ஒரு இடத்த எட்டாம் இடம்னு சொல்கிறாங்க. அப்போது கண்ணுக்கு நம்ம மேலோட்டமாக பார்த்துட முடியாது, அப்படியாப்பட்ட ஒரு இடம் தான் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்து மூலியமாக தான் இனவிருத்தி, அடுத்த ஜெனரேஷனை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் அந்த இடம்தான். இதை பற்றி நான் விளக்கி சொல்ல முடியாது, உங்களுக்கே புரியும். அப்படி ஒரு முக்கியமான இடம்தான் எட்டாம் இடம். எட்டாம் இடம் இல்லாமல் வாழ்க்கை யாருக்குமே முழுமை பெறாது.
அதுபோல் எட்டாம் இடத்துல பல பொக்கிஷமான விஷயங்கள் புதைந்து கிடக்கு, அது தெரிகிறதில்ல யாருக்கும். எட்டாம் இடத்துல ஒரு பாவகரம் இருந்தால் முதல்ல ஆயிலை மட்டும் பார்த்துட்றோம். அந்த ஆயிலை அபிவிருத்தி பண்ணக்கூடியது அந்த எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்துல கண்டத்தை கொடுக்கலாம், உடம்புக்கு கண்டத்தை கொடுக்கலாம் கிரக சூழ்நிலை. அது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கண்டம் தானாக வருதோ இல்லையோ, இவனே கொண்டு போய் ஜாதகரே கொண்டு போய் கண்டத்தில் தலையை விட்றாங்க. ஃபுல்லாக தண்ணி அடிக்க வேண்டியது, வண்டியில் கொண்டு வண்டியை டூ வீலரை கொண்டு போய் ஃபோர் வீலரில் விட வேண்டியது, கண்டதை சாப்பிட வேண்டியது, அப்புறம் கொண்டு ஆஸ்பத்திரியில் போய் கையை காலை சுகர் ஏறி போச்சு காலும் கையும் எடுக்க வேண்டியது. இந்த மாதிரி பாதி ஜாதகர்கள் வந்து கண்டத்துக்குள்ளே கொண்டு போய் இவங்களே தலையை விட்றாங்க. முதல்ல இந்த எட்டாம் இடத்துல பாபக்கிரகங்கள் உட்காந்தவங்க செய்ய வேண்டியதெல்லாம் முதல்ல முதல் வேலை என்னென்னா மது அருந்ததை நிப்பாட்டணும். மது அருந்துவது ஒரு பெரிய தோஷத்தை உண்டு பண்ணும். அதுவும் ராகுக்கு ராகு உக்காந்துச்சு அப்படின்னா எட்டாம் இடத்துல மது அருந்தவே கூடாது. நீங்கள் மது அருந்துவது உங்களை ஆயுள் ஆரோக்கியத்தை பங்கம் ஏற்படுத்தும். சில விஷயங்கள்லாம் நமக்கே தெரியும், அதாவது ஜ ஜாதகருக்கே தெரியும் இது தப்புன்னு. தப்புன்னு தெரிஞ்சும் மேலே மேலே அதை பண்ணால் என்ன பண்ணும்? அதனால் எதெல்லாம் ஹெல்த்தை பாதிக்குமோ அதையெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், அதுலேருந்து விடுபடணும். அதை விட்டுட்டு ஜாதகத்தையும் பார்க்கணும், உடம்பையும் கெடுத்துக்கணும் அப்படின்னா எப்படி அது? அதனால் முதல்ல இந்த ஜாதகர்கள்லாம் எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்துச்சு அப்படின்னா முதல்ல இந்த போத வஸ்துலேருந்து வெளியில் வாங்க. எட்டாம் இடத்துல கேது அமர்ந்தால் பொதுவாகவே இந்த விஷ பூச்சிகள்லேருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். விஷப்பூச்சி, விஷத்தன்மையான மருந்துகள் இதையெல்லாம் தூரமாக தள்ளி வைங்க. விஷப்பூச்சியெல்லாம் வீட்டை சுற்றி இல்லாமல் உங்களை சுற்றி விஷப்பூச்சிகள் வராமல் பார்த்துக்குங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாகனத்தில் பொறுமையாக போங்க, அதுதான் மெயினு. பாட்டு வாகனத்தில் நூறுக்கு மேலே போனீங்கன்னா நூற்றி எட்டு தான் வந்து அழைச்சிட்டு போகும் உங்களை. அதனால் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க வாகனத்தில் பொறுமையாக போங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் ரெண்டு சைடும் பார்த்து போங்க. நீங்கள் பாட்டு கண்ணை மட்டும் எய்த்தாப்புல போகாதீங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க. அதே போல் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அது போல் தான், வாகனத்தை பார்த்து சீராக ஓட்டணும், ஹெல்மெட்டு போட்டு ஓட்டணும் கண்டிப்பாக. எட்டாம் இடத்துலலாம் வந்து சனி பகவான் இருந்தாருன்னா ஹெல்மெட்டு, டூ வீலர் ஓட்டுறவங்களா இருந்தால் ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுங்க. முறையாக லைசன்ஸ், ஆர்சி புக்கு இதெல்லாம் வச்சுக்கோங்க. அதுமாதிரி செவ்வாய் பகவான் எட்டில் இருந்தால் சட்ட சிக்கல் அடிக்கடி ஏற்படுத்தும். எட்டாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் உங்கள் ஹெல்த்தை ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுங்க. இதயத்தை அப்பப்போ செக் பண்ணுங்கள். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் நுரையீரலை செக் பண்ணுங்கள். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி எல்லாம் மேற்கொள்ளுங்க. சுகர் அதிகப்படியாக வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகர்னால உங்களுக்கு தொந்தரவு ஏற்படும். எட்டாம் இடத்துல புதன் இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சரி பண்ணிக்கணும், நம்மளே தான் சரி பண்ணணும். கிரகங்கள் வந்து நான் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டும். டாக்டர்கிட்ட போய் நீங்கள் இதில் இதுக்காக நீங்கள் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் முதல்ல டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுங்க. இதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் அதுக்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் போக வேண்டியது டாக்டர்கிட்ட. நரம்பு பிரச்சனை நரம்புகிட்ட போய் எனக்கு நரம்பு வீக்னஸாக இருக்கா இல்லையா அப்படின்ற டாக்டர் சொல்லுவார். அது மருத்துவ ரீதியாக முதல்ல மருந்து மாத்திரையை சாப்பிட்டு உடம்பை பராமரிங்க. முதல்ல உடம்புக்கு ஒரு நோய் வந்தால் முதல்ல போய் டாக்டரை பாருங்கள். உடனே நோட்டை தூக்கிட்டு ஜாதகர்கிட்ட போகாதீங்க. முதல்ல டாக்டர்கிட்ட போங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் உங்கள் உடம்பை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஜாதகர்கிட்ட. நானும் ஜாதகம் ஜோசியம் பார்க்குற ஆள் தான், ஜாதகம் பார்க்குறேன். முதல்ல நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். உடம்புக்கு ஒன்றுன்னா டாக்டர் எதுக்கு அஞ்சு வருஷம் படிக்கிறாங்க? முதல்ல டாக்டரை பாருங்கள். நேராக நோட்டை தூக்கிட்டு ஜோசியர்கிட்ட வந்தால் ஜோசியருக்கு ஸ்கேனை பற்றியோ ரிப்போர்ட்டை பற்றியோ உடம்புல உள்ள நரம்பை பற்றியோ என்ன தெரியும்? அதனால் முதல்ல டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அப்புறமா ஜோதிடர்கிட்ட வந்து எதனால் என்ன கிரக தோஷத்தினால இந்த மாதிரி ஏற்படுது அப்படிங்கிறத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோவில் பரிகாரத்தை பண்ணிங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வர நம்ம அதுக்குள்ளே போனால் நிறையா நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடம் இந்த ஆயிலை குறிக்கக்கூடிய இடம். அதனால் ஆயிலை முதல்ல கம்மியாக சாப்பிடுங்க. ஆயிலை குறைங்க, தானாக ஆயில் அதிகமாக கூடும், ஆயில் கூடும். ஆயிலை குறைச்சி யூஸ் பண்ணுங்கள், ஆயில் கூடும். இந்த மாதிரி ஆயிலெலாம் நம்ம உள்நாட்டிலேயே செக்கில் ஆடுற எண்ணெயை வாங்குங்க. இப்போ பாருங்கள், நாடெல்லாம் ம ரொம்ப மாறிடுச்சு. வெளிநாட்டுக்காரெல்லாம் நம்ம நாட்டில் இந்த பாமாயிலை தள்ளி விட்டுட்டு இங்கேருந்து நம்ம கஷ்டப்பட்டு விளைவிக்கிற கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதையெல்லாம் அவன் வாங்கி அவன் யூஸ் பண்ணி அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான். இந்த பழையதை சாப்பிடக்கூடாதுன்னானுங்க. இப்போ அவன் நாட்டில் பழையதை சாப்பிட்றான். நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா கொதிக்க கொதிக்க சாப்பாட்டு இட்லியை சூடாக ஆவி பறக்க உள்ளே தள்ளுறோம். எல்லாம் பாதி குடல் வெந்து போய் டெய்லி ஆஸ்பத்திரியில் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. எல்லாம் பாரம்பரியம் மாறி போனதுனால வந்த பிரச்சனை. அதுக்கு முன்னால் கம்பு கேழ்வரகு இப்படி தான் சாப்பிட்டாங்க, பழையது சாப்பிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாம் காலையில் எழுந்திரிச்சோன்னா காப்பி குடிக்க ஆரம்பித்தான், டீ குடிக்க ஆரம்பித்தான், பழையதை மறந்தான். ஜ பாதி பேர் முக்கால்வாசி பேர் ஆஸ்பத்திரியில் தான் நிற்கிறாங்க. காலையில் பார்த்தோம்னா ஆஸ்பத்திரியில் கூட்டம் அவ்வளோ கூட்டம். இதெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை மாற்றினனால வந்த கோளாறு. இதெல்லாம் நடைமுறையில் மாற்றிக்கிங்க. எல்லாம் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, பாரம்பரியம் எப்போ மாறுதோ அப்போ எல்லாமே மாறிடும். மரபணு மாற்றம் அப்படின்றாங்கல்ல, அவன் மரபணு மாற்றத்தை இந்தியாவில் கொண்டு வந்து வச்சுட்டு வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டில் உள்ளதெல்லாம் அவன் கொண்டு விட்டான். நீங்கள் எவ்வளோ தான் யூடியூப் பார்க்குறீங்க, சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்க, மாறுங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஏது சுகரு? என்றைக்கு இந்த காலை நேரத்தில் டீ குடிக்க ஆரம்பிச்சிங்களோ அப்போலேருந்து பிரச்சனை முடிஞ்சுது. காலையில் ஒரு நீரா தண்ணியோ பச்சை தண்ணியோ குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் வயிற்றுல குடலை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ குடிங்க, வேணாங்களே. பொழுது விடிஞ்சு விடிஞ்ச வேகத்துக்கு நேராக கொதிக்க கொதிக்க டீயை எடுத்து வயிற்றுக்குள்ளே ஊற்றுனா என்ன பண்ணும் அது? நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம இப்போ அதுக்குள்ளே போகணும். இந்த எட்டாம் இடத்தை வந்து பார்ப்போம். ஆயுள் ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அதில் தான் சில நமக்கு முன்னேற்றத்துக்கான அதிர்ஷ்டம் ஒளிஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட தேவதையே அந்த எட்டாம் இடத்துல தான் எழுபத்தஞ்சி சதவீதம் அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அதை எப்படி எப்படின்னு பார்ப்போம். அதெல்லாம் எப்போ ஒரு மனுஷனுக்கு அதில் எட்டாம் இடத்து மூலியமாக அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே நான் சொல்லிட்டு வரேன், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களில் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையோட மர்ம முடிச்சுக்கள் போடப்பட்டிருக்கு. இதை அவுக்கணும் அப்படின்னா இதில் முதல்ல முதல் விஷயத்தை கண்டுபிடிக்கணும். என்னென்னா இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த நாளில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத. பெரும்பான்மையானவர்கள் இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது என்ன கிழமையாய் வருதோ அந்த கிழமையில தான் எழுபது சதவீத மக்கள் பிறந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் எனக்கு எல்லா கிரகமும் அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் மூணாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மூணாம் இடத்துல அந்த கிரகம் ஆறு கிரகம் மறைஞ்சிருக்குல்ல, அது என்ன அது என்ன ராசி மண்டலமோ அந்த கிழமையில தான் பிறந்திருப்பார். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆறாம் இடம், இல்லைன்னா எட்டாம் இடம், இல்லைன்னா பன்னெண்டாம் இடம், இந்த மாதிரி ராசி மண்டலத்துக்கான கிழமையில தான் பிறந்திருப்பார் அந்த ஜாதகர். இல்லை அப்படி இல்லைன்னா ஆறாம் இடத்துல எல்லா கிரகமும் இருக்குது, அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் இருக்குது. நான் அந்த மாதிரி ஆறாம் இடத்து அதிபதியின் கிழமையில் பிறந்துட்டேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க, ஆறாம் இடம் கடகராசியாக வருதுன்னு வச்சுங்க. கும்பலக்கணம் ஆறாம் இடம் கடகராசி. இப்போ கடகராசியில் ஒரு அஞ்சாறு கிரகம் இருக்குன்னா திங்கக்கிழமை பிறந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் கணக்கெடுத்துங்க. அதாவது வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி கிழமையை வச்சு பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த கிழமை அவங்களுக்கு யோகமான கிழமை. ஏனென்றால் இந்த ஜாதகரை உயர்த்த வேண்டும், வாழ் வாழ் இந்த பூமி மண்டலத்தில் சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிரகங்கள்லாம் அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது ஒரு ஜாதகர் இந்த மூணு ஆறு எட்டை மையமாக வச்சு பிறந்திருப்பாங்க. அதனால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் மறைஞ்சால் கூட உங்களுக்கு யோகம் அங்கே தான் இருக்குது. இந்த எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல ஒருத்தருக்கு ஜாதக ரீதியாக யோகம் செயல்பட வேண்டும் அப்படின்னா அதை எப்படி அவர் புரிஞ்சுக்கணும் இல்லை கணிக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஜாதகர் தன்னோட வாழ்க்கை பயணத்தில் தன் ஒரு லட்சியத்தை நோக்கி நேராக போயிட்டுருக்காரு. அதாவது லட்சியத்தை லட்சியத்தை நோக்கி நேராக போயிட்டுருக்காருன்னு வச்சுங்க. இந்த எட்டாம் இடத்துல யோக திசை ஆரம்பிச்சது அப்படின்னா எட்டாம் இடத்துல அவருக்கு புதையல் வெளிப்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், அந்த வாழ்க்கை பயணத்தில் சல்லுன்னு யூட்டன் அடிச்சிருவார். இயற்கையாகவே இயற்கையை வந்து அவர் ஒரு யூட்டன், யூட்டன்னா டக்குன்னு ஏதோ ஒரு வேலை விஷயமாவோ இல்லை ஏதோ ஒரு சம்பந்தமாகவோ இல்லை திருமணம் மூலியமாகவோ இல்லை மனைவி மூலியமாகவோ இல்லை குழந்தைகள் மூலியமாகவோ ஏதோ ஒரு விஷயமா இல்லை திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்டு வாங்கியிருப்பார், இல்லை ஏதோ ஒரு இடத்த வாங்கி அதை பல மடங்கு லாபம் வச்சு விற்பார். இந்த மாதிரி பல யோகத்தோட யூட்டன் அடித்து அவர் வாழ்க்கையை மாற்றி போட்டுரும். மாற்றிட்டுனா பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும் அந்த எட்டாம் இடத்து திசா புத்தி. எட்டாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தோட திசா புத்தி ஆகட்டும், இல்லை அந்த எட்டாம் இடத்து அதிபதியின் திசா புத்தி ஆகட்டும், இந்த மாதிரி யூட்டன் அடித்து பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும். அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார், பா நம்ம போயிட்டு வந்தோம் என்ன நடந்துச்சு, அதுக்குள்ளேயும் இந்த அளவுக்கு ஆயிட்டுன்னு வந்துட்டோமே, நம்ம நம்மளை சுற்றி இவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்கே அப்படின்ற மாதிரி சிந்திக்கிற மாதிரி அவரே ஒரு நிமிஷம் ஸ்ட்ரக் ஆகுற மாதிரி அவரோட வாழ்க்கை பாதை மாறி போயிருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவர் ரொம்ப அவர் யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு இவர் யோகத்தை சந்திக்கிறாரோ அந்த அளவுக்கு தன்னோட உறவினர்களையும் தன்னோட நண்பர்களையும் தன்னோட பாசத்துக்குரிய பாசத்துக்குரிய ஜாதகர்கள்லாம் இருப்பாங்க அவருக்கு நெருக்கமாக, அவங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி ஆகிரும் இந்த சூழ்நிலையில். ஆனால் நல்ல பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. இந்த ஜாதகர் அந்த எட்டாம் இடத்து அதிபதி திசை புத்தியோ இல்லை எட்டாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தோட திசா புத்தியோ நடக்கும்போது எட்டுக்கு எட்டாம் இடம் என்னான்னு பார்த்து, அதாவது மூணாம் இடத்துல என்ன கிரகமோ என்ன கிரகம் உட்காந்துருக்கோ இல்லைனா அந்த இடம் எந்த கிரகத்தின் வீடோ அந்த திசா அந்த திசையில் என்ன பண்ணும், அந்த திசை அல்லது அந்த புத்தியில் என்ன பண்ணும் அப்படின்னா எதுலையாச்சும் ஒரு இன்வெர்ட்ஸு அதை கொஞ்சமாக முதலீடு அந்த மாதிரி நேரத்தில் இவங்கெல்லாம் லாட்ரி வாங்கணும். அந்த டயத்தில் அந்த அந்த கிரகத்தோட புத்தி நடக்கும்போதோ அந்த சூட்சமம் பிரணவம் நடக்கல அந்த டயத்தில் இவங்க ஒரு லாட்ரி சீட்டோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதோ ஒரு இடத்த வாங்கி விற்கிறதோ அந்த மாதிரி பண்ணால் பல மடங்கு லாபம் வச்சு போகும். லாட்ரி சீட்னா கோடிக்கணக்கில் பணம் பரிசாக விழும். எதிர்பாராத எதிர் எதிர்பாராத ஒரு புதையல் யோகம் அந்த டயத்தில் கிடைக்கும். இவங்க எதிர்பாராத யோகத்தெல்லாம் அனுபவிக்கணும்னா ஒவ்வொரு அஷ்டமி திதி அன்றும், அதை வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி, இந்த அஷ்டமி திதிகளில் காலபைரவருக்கு செவ்வரளிப்பூ மாலை கட்டி போட்டு புனுகு சாத்தி வடமாலை போட்டுவாங்க. வடமாலைங்கிறது நீங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். தொடர்ந்து நீங்கள் பைரவர் வழிபாட்டை மேற்கொண்டுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதையல் யோகம் கிடைக்கும். அதாவது மூணாம் இடங்கிறது முயற்சி, ஆறாம் இடங்கிறது செயல்பாடு, எட்டாம் இடங்கிறது வெற்றி, பன்னெண்டாம் இடங்கிறது நிம்மதி. இப்படி மூணு ஆறு எட்டு இந்த மறைவு ஸ்தானங்கள் கனெக்ட் ஆகாமல் கனெக்ட் ஆகாமல் ஒரு ஜாதகர் வெற்றி அடையவே முடியாது வாழ்க்கையில். அதனால் எட்டாம் இடங்கிறது சில துர்ஸ்தானம்னு சில விஷயங்களில் எடுத்துக்கிட்டால் கூட அதில் தான் நம்மளோட வெற்றியெல்லாம் ஒளிஞ்சிருக்கு. அடுத்த பதிவில் நம்ம பன்னெண்டாம் இடத்துக்கான பலனை பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலேருந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.